சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இந்த வசனத்தை இன்றைக்கு நாளைக்கு இரண்டு தினங்களாக தியானிக்கப் போகிறோம். முதலாவது முதல் பகுதியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்மளை ஆதரிக்கிற தேவன். ஆகவேதான் சொல்லுகிறார், தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை ஆதரிக்கிறவர், ஆகவே அவர் மேலும் உன் பாரத்தை நீ வைத்து விடு, நீ சுமக்க தேவையில்லை. அநேக நேரம் இந்த பாரங்களை சுமக்கும் போது நமக்கு மிஞ்சின பாரமாக இருக்கிறது, சுமக்க முடியாத பாரமாக இருக்கிறது. அதை நீங்க சுமக்க ஆரம்பிக்கிறதுனால மனக்கவலைகள், மனபாரங்கள், மன உளைச்சல்கள், மன பதற்றங்களின் காரணம் எல்லாம் பாரத்தை நாம சுமக்கிறோம். ஆகவேதான் நமக்கு வேதம் ஒரு ஆலோசனை சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இந்த பாரத்தை அவர் மேல வைக்கும்போது பதற்றங்கள், பயங்கள், மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், மன சோர்வுகள் இவைகள் எல்லாவற்றுக்கும் உங்களை விலக்கி காக்க ஏதுவாக இருக்கும். நீதிமானை கர்த்தர் நேசிக்கிறவர், நீதிமான் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறவர். இன்னைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமானாய் இருக்கிறபடினால் கர்த்தர் மேல் உங்க பாரத்தை வைத்திருங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய பாரங்களை நாங்களே சுமக்காதபடி உங்க மேல வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களை ஆதரிக்கிற தேவனா இருக்கிறக்கா நன்றி, பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறக்கா நன்றி, உதவி செய்கிற தேவனா இருக்கிறக்கா நன்றி, உற்சாகப்படுத்துகிற தேவனா இருக்கிறக்காக நன்றி, மன்னிக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி, மீட்டுக் கொள்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. எங்கள் பாரத்தை உங்க மேல வைக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.